Hi guys, welcome to the Gowtham Krishna Gaming. Welcome to the Gowtham Krishna Gamings. இன்றைக்கி நம்ம டாப் 5 பெஸ்ட் multiplayer games விளாட போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கடைசி லைக் கொடுக்கல, லைக் கொடுத்துக்கோங்க. கூட நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. இந்த பெல் ஐக்கனையும் மேலே பிடிச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Okay, let's start into the game play. சரி வாங்க வீடியோ போகலாம். இப்போ டாப் 5ல என்ன multiplayer கேம் பார்க்க போகிறோன்னா பேட்டில் கேங் அப்படின்னு நீங்கள் ப்ளே ஸ்டோரில் சர்ச் பண்ணாலே வந்துடும். நான் இவ்வளோ லெவல் அன்லாக் பண்ணிட்டேன். ஆனால் இந்த லெவல் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் இந்த லெவல் விளாட்லாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களுக்கு பாண்டா தான் வரும். நான் அந்த பாண்டாவே விளாண்டு அப்புறம் இந்த புல்டாக் அன்லாக் பண்ணேன். இதே மாதிரி ஒவ்வொரு நாள் அன்லாக் பண்ணிக்கலாம். நம்ம சீக்கிரம் லோடாகு. ஓகேங்க, கை பாருங்க எத்தா தண்டு இருக்குன்னு, அப்படியே பலூனுக்கு வீங்கி போன மாதிரி. ஓகே, கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இந்த கேமோட கான்செப்ட் என்னென்னா, இந்த மாதிரி 2 பேர்த்துக்கும் 2 பேர்த்துக்கும் 3 பேர்த்துக்கும் 3 பேர்த்துக்கும் அந்த மாதிரி சண்டை வரும். அந்த மாதிரி சண்டை போட்டு இதோ அந்த மாதிரி ஏய் எம்மோடி ஏய் இந்த மாதிரி சண்டை போடணுங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆள் அடிச்சுட்டு போட்டு டே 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 இந்த மாதிரி தூக்கி கடலில் போட்டுறணும். இந்த மாதிரி நம்ம தூக்கி 2 பேர்த்தையுமே கடலில் 2 பேர் இருக்காங்களா, 2 பேர்த்தையும் தூக்கி கடலில் போட்டோம்னா நம்ம தான் வின்னரு. அம்மா என்னடா இந்த ஆடி அடிச்சுக்கிட்டு இருக்கான் இவன். ஒத்துட்டோ ஒத்துட்டோ தூக்கி போட போகிறான். இந்த மாதிரி நம்ம டிஸ்குவாலிஃபை ஆயிடுவோம். நம்ம இப்படி திருப்பி வந்துடுவோம். ஆனால் இந்த மாதிரி எந்திரிக்கிறதுக்குள்ளே இந்த மாதிரி தூக்கி போட்டுறணும். இந்த டைமுக்குள்ளே 2 பேர்த்தையுமே தூக்கி போட்டுறணும். இந்த வாங்கிக்கோ. எம்மா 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 டி நம்ம டீம் ஆள் வேற போயிட்டானே, இப்போ நம்ம மட்டும்தான். ஓ இருக்கானா, இருக்கியாப்பா நீ? ஏய் இந்த வாங்கிக்கடா. ஏ இருறா, நான் இவனை தூக்கி போட்டுறேன். ஏய் நீயே தூக்கி போட்டியா? ஏய் இவன் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்கான். டேய் நரி மண்டையா ஓடுறான். என்னங்க பலூன் மாதிரி குதிச்சுக்கிட்டு இருக்கோம். போடு. ஏய் ஏய் போது நிறுத்து. ரொம்ப ஐயோ பைத்தியக்காரா. இந்த டைம் முடியறதுக்குள்ளே இவங்களை தூக்கி போடலைன்னா 2 பேருமே விட்டு. டேய் ஓட்டா ஓட்டா ஓட்டா. இந்த மாதிரி அதிக ஸ்டார் யார் அடிச்சிருக்காங்களோ அவங்களும் வின்னர் தான். ஆனால் 2 பேர்த்தையும் அடித்து கடலில் போடணும். சரி வாங்க, டாப் 5ல கேம் பார்த்தாச்சு. இப்போ டாப் 4 பார்க்கலாம். இப்போ டாப் 4ல் என்ன கேம் பார்க்க போகிறோம்னா ஃபயர் ஒர்க்ஸ் ப்ளே. ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், சிங்கிள் பிளேயர் மல்டி பிளேயர்னுக்கா. multiplayer click பண்ணி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ஒரே டைமில் கிளிக் பண்ணி இதே மாதிரி வருங்க. நீங்கள் இதே மாதிரி சூஸ் பண்ணிக்கணும். நான் இப்போ எக்ஸாம்பிள் பிக் சிட்டி சூஸ் பண்ணி ஸ்டார்ட் கொடுக்குறேன்னா பிக் சிட்டின்னு கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடணும். மல்டி பிளேயர்னு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிடணுமா? மல்டி பிளேயர் கிளிக் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டை என்ன எந்த எதில் விளாட்லாம், எந்த சிட்டியில் விளாட்லான்னு கெஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி கொடுக்கணும். இந்த மாதிரி கொடுத்தவொடனே உள்ளே போவோமா? இப்போ நான் சிங்கிள் பிளேயர், நான் எப்படி உள்ளே வந்துட்டேன்னா, அதே மாதிரி multiplayer எப்படி ஆகும்னா, அந்த அந்த இந்த மாதிரி லேண்ட் வந்தோடனே அப்படியே டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனவுடனே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு வந்துட்டான்னா multiplayer விளாட்லாம். multiplayer இருக்கிறதுனால சொல்கிறேன். ஓகே, நம்ம இப்போ டாப் 4 multiplayer பார்த்தாச்சு. இப்போ டாப் 3. இப்போ டாப் 3ல் என்ன பார்க்க போகிறோம்னா FPS gun shooting, FPS strike shooting கேம்னு போட்டிங்கன்னா வந்துடும். ஆனால் அதில் multiplayer விளாட முடியுமான்னு எனக்கு டவுட்டு தாங்க. ஏன்னா multiplayer option இருக்குது. இந்த மாதிரி இடத்த சூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி சூஸ் பண்ணால் multiplayer வரும் தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளாட முடியுமான்னு தெரில. ரேண்டமாக பிளேயர் வரும். ஒருவேளை இந்த மாதிரி ஒரே டைமில் விளாட போகிறோம் அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு ஒரே டைமில் கிளிக் பண்ணி விளாட்றீங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிளேயர்லாம் காட்டாது. நம்ம டீமால் எங்கே இருக்கான்? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம டீம் எவன் பேரே போடல பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன். நம்ம ஃப்ரெண்டு கனெக்ட் ஆகிருக்கானா இல்லையா அப்படின்னே தெரியாது. ரேண்டம் பிளேயர்ஸ் வேணால் வரும். அதனால தான் இது multiplayer லிஸ்ட்லேயே சேர்த்திருக்கோம். ரேண்டம் பிளேயர்ஸ் வரும், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து விளாட முடியுமான்னு எனக்கு தெரில. ஆனாலும் இது டாப் 3ல் இருக்குது. பட் டாப் 2ல் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கான்செப்ட் என்னென்னா, இந்த மாதிரி வரானுங்களா, இவனுங்களா இப்படி போட்டு தள்ளணும். இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பானுங்க. இதோ இந்த மாதிரி மேப் காட்டுதா, இந்த மாதிரி நிறைய பேர்த்த இப்படி போட்டு தள்ளணும். நம்மளுக்கு கீழே லைஃப் காட்டுதா, நம்மளுக்கு கீழே ஃபுல் லைஃப் முடிஞ்சு நம்ம கீழே விழுந்துருவோமா? ஆனால் அதில் ஒரு பெனிஃபிட் என்னன்னா, நம்ம சாகவே மாட்டோம். திருப்பி ரீஸ்பான் ஆகி வந்துடுவோம். நம்ம டீம் ஆளுங்க வேணால் சாகுவானுங்களே தவிர நம்ம சாக மாட்டோம். ஏன்னா நம்ம தான் தலைவன், நம்ம சாக மாட்டோம். நம்மளுக்கு சாகாவரம் பெற்றவர் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். நம்ம இதெல்லாம் சாக மாட்டோம். அது அந்த ஒரு விஷயம் வேணால் இந்த கேமில் பெனிஃபிட் இருக்குது. மற்றபடி இந்த மாதிரி ஷூட்டிங் கேம் ஜாலியாக விளாண்டுக்கலாம். அப்படியே ஃப்ரீ ஃபயர் விளாட்ற மாதிரி இருக்குல்ல. ஓடு, யாருக்கிட்ட? டேய் கீழே ஒருத்தன் போகிறான், போடு போடு போடே. ஆஹா, நம்மளை சுடுவான், சுடுறான் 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 சுடுறான். எனிமி எனிமி எனிமி. எப்படி நல்லா இருக்குல்ல? ஓகே, இப்போ டாப் 2ல் என்ன டாப் 2 பார்க்கலாம். ஓகே, இப்போ டாப் 2 என்ன பார்க்க போகிறோன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், Hide Online. இங்கே கஸ்டமர் கேமுன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நேமு பிளேயரில் சர்ச் பண்ணணும். இந்த மாதிரி நேமு அவங்களோட பாஸ்வேர்டெலாம் கிளிக் பண்ணி இந்த மாதிரி நான் தனியாக நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் மட்டும் விளாண்டுக்கலாம். ஹண்டரும் விளாட்லாம், ப்ராப்ஸும் விளாட்லாம். பிளேன்னு கொடுத்தீங்கன்னா நார்மல் ரேண்டம் பிளேயர்ஸாக தான் போவோம். கரெக்டாக தெரிலங்க. நேம் கொடுத்துக்கணும், அப்புறம் பிளேயர் கொடுத்துக்கணும். ஜாயின் பண்ண முடியுமா? ஓ, ரூம் ஃபுல்லாக இருக்குங்க. ஆனால் எல்லாத்துலேயும் ரூம் ஃபுல்லாக இருக்குது. அப்பா, இது மிச்சமாக இருக்குது. என்ன இப்படி ரேண்டம் பிளேயர்ஸ் வர மாதிரி இருக்கு? சரியாக தெரிலங்க. அதுக்கும் தனியாக சர்ச் பண்ணி தான் பார்க்கணும் போல். ஆனால் மற்றபடி ஹைட் ஆன்லைனும் ஒரு multiplayer funny game தான், அதில் டவுட்டே இல்லை. Hide Online எப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஃபன்னியான கேம் தான். அந்த மாதிரி சுட்டு சுட்டு விளாட்லாம், அப்புறம் ப்ராப்ஸா மாதிரி விளாட்லாம். அதனால தான் இது டாப் 2 லிஸ்ட்டில் போட்டிருக்கோம். இப்போ டாப் 1 பார்த்துடலாம். டாப் 1 நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, வேறு யார், நம்ம Roblox தான். Robloxில் நீங்கள் எப்படி வேணாலும் விளாண்டுக்கலாம். இந்த மாதிரி கனெக்டர்ஸ் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி கேம் விளாண்டுக்கலாம். இது Roblox வந்து கன்ஃபார்ம் multiplayer game தான்.
இப்போ நம்ம ஒரு கேம் விளாண்டுருக்கோம்னா உங்கள் ஃப்ரெண்டும் இப்போ Robloxல இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். நம்ம ஃப்ரெண்டுக்கு தெரியும். இப்போ நம்ம ஃப்ரெண்டு விளாட்றான்னா இப்போ இங்கே பச்சை பச்சை கலரில் சிம்பிள் காட்டும். இதை இப்படி கிளிக் பண்ணால் விளாண்டுருக்கான்னா ஜாயின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் நம்மளும் அங்கே ஜாயின் ஆயிடுவோம். எல்லாம் சொல்லி வச்சுட்டு கூட விளாட்லாம். ஃபஸ்ட்டு பிளேஸில் Roblox எப்படிப்பட்ட சூப்பரான கேம்னு தெரியும். எக்கச்சக்க கேம்ஸ் இருக்கும். ஊருப்பட்ட கேம்ஸ் நம்மளுக்கே பாதி கேம்ஸ் தான் தெரியும், பாதி கேம்ஸ் எப்படின்னே தெரியாது. அந்த மாதிரி கேம் நம்ம Roblox. Evil வந்து இருக்கும், கிராணி இருக்கும், ஃபன்னி கேம் இருக்கும், இந்த மாதிரி Hide Online மாதிரியெல்லாம் இருக்கும், எவ்வளோ இருக்கும். ஃபஸ்ட் இடத்துல பிடிச்சிருக்கிறது நம்ம Roblox தான். அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயந்தான். ஓகேங்க, இத்துடன் இந்த வீடியோ வந்து முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இந்த பெல் ஐக்கனையும் மேலே பிடிச்சுங்க. அதெல்லாம் போகிற வீடியோஸ் உடனே உடனே உங்களுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த கண்டென்ட்டு நல்லா இருந்தால் ரெட் கலர் கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த கண்டென்ட் நல்லா இல்லை ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ளூ கலர் கமெண்ட்டில் பண்ணுங்கள். ஓகே, போயிட்டு வரட்டா.